ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நம்புறேன். வாழ்க்கையில ஒரு சில நல்ல விஷயங்களை நாம செய்திருப்போம். ஆனா அதுக்கு உடனே பலன் கிடைக்குமான்னு கேட்டா இல்ல. ஆனா அதுக்காக நாம் செய்யணும்னு நினைக்கிறது ஒருபோதும் நிறுத்தக்கூடாது. நான் இப்ப சொல்ல போறது ஒரு சின்ன கதை தான். ஒரு மாணவன் அவன் வாழ்க்கையில எப்போவோ செய்த ஒரு நல்ல செயல் பல வருடங்கள் கழித்து அவனுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றியதுன்னு பார்க்க போறோம். கதையை கடைசி வரை கேளுங்க. ஏனென்றால் ஒருவேளை நீங்களோ உங்கள் நண்பர்களோ அல்லது உங்களுக்கு நெருக்கமானவர் கூட இந்த நிலையில் இருக்கலாம். நண்பா, நண்பி, நம்ம சேனல்ல நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சந்தோஷம். அதே சமயம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதுதான் கொஞ்சம் வருத்தம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. மழை பெய்து கொண்டிருந்தது. போக்குவரத்து நெரிசல், ஹார்ன் சத்தம் எல்லாம் கலந்த மாலை பொழுது. அந்த கூட்டத்தில் ஒரு இளைஞன் ஒரு குடையுடன் நின்று கொண்டிருந்தான். அவன் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு திரும்பும் வழியில் ஒரு மூதாட்டி சாலையோரத்தில் நின்று கொண்டிருப்பதை கவனித்தான்.
பாட்டியின் கையில் கனமான பைகள் இருந்தன. எல்லாம் மழையில் நினைந்தது. அந்த பாட்டியின் கண்களில் கவலையும் ஏக்கமும் தெரிந்தது. அரவிந்த் உடனே சென்றான். பாட்டி, நான் உங்களுக்கு உதவி செய்யட்டுமா என்றான். அந்த பாட்டி சந்தோஷத்தோட தலையசைத்தாங்க. அவன் பாட்டியை தன் குடையில் வீட்டுக்கு கொண்டுவிட்டு பைகளை எடுத்து வைத்து உதவினான்.
அந்த பாட்டி, மகனே, உன் பெயர் என்ன என்று கேட்டார். அரவிந்த் என்று சொல்லிவிட்டு சிரித்தான். நீ நலமா இருக்கணும், அதுவே எனக்கு போதும் என்றார். அவன் சந்தோஷத்தோட கிளம்பினான். அந்த சிறு உதவியை அவன் மறந்துவிட்டான். ஆனால் அந்த அன்பு மறக்கப்படவில்லை.
3 ஆண்டுகள் கழித்து அரவிந்த் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் கடுமையான விபத்தில் சிக்கினான். அவனை உடனே மருத்துவமனைக்கு எடுத்து சென்றனர். அவனுக்கு ரத்தம் தேவைப்பட்டது, ஆனால் கிடைக்கவில்லை.
அந்த மருத்துவமனையில் பணிபுரிந்த ஒரு மூத்த மருத்துவர் ஒரு தாயின் பெயரை பரிந்துரைத்தார். இருவரின் இரத்தமும் ஒரே தன்மையுடையது என கூறினார். அந்த பாட்டி வேற யாரும் இல்ல, மருத்துவரோட தாய் தான். அவள் தன் இரத்த வகை அரவிந்துக்கு பொருந்துகிறது என தெரிந்ததும் தயங்காமல் தானம் செய்தாள். அரவிந்த் விழித்தபோது பக்கத்தில் அந்த பாட்டி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தான். பாட்டி, நீங்க இங்க என்ன பண்ணுறீங்க? பாட்டி சிரிச்சாங்க. கடவுள் நம்மை மீண்டும் சந்திக்க வைத்திருக்கிறார். அந்த நாளுக்கு பிறகு அரவிந்த் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய நல்ல செயல் செய்ய தொடங்கினான். அவன் உணர்ந்தான், அன்பு எப்போதும் திரும்பி வரும். ஆனால் அது திரும்பும் விதம் கடவுளின் தேர்வு.
நண்பர்களே, நாம் செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் ஒரு விதையாக மண்ணில் விழுகிறது. அந்த விதை எப்போது மலரும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் மலரும் என்பது மட்டும் உறுதி. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.